ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு வெலை மீன் வாங்கியிருக்கு, மத்தி மீன் வாங்கியிருக்கு. ரெண்டையும் சுத்தம் பண்ணி உப்பு போட்டு உரசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுவலுக்கும் குழம்புக்கும் தனித்தனியாக பிரிச்சுக்குவோம். மத்தி மீன் ஃபுல்லாக வறுக்க போகிறேன். இந்த வெலை மீன்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதை வறுக்க எடுத்துக்கிறேன். இதை குழம்புக்கு வச்சுக்குவோம். வறுவலுக்கு எப்படி மசாலா ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகா பொடி இதில் சீரகம் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு மீனுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். லெமன் அரை மூடி புழிஞ்சுக்கிறேன். இதை பெசரி விட்டுக்குவோம். இல்லை எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உதிராமல் இருக்கும். எண்ணெய் சேர்த்தா தான் ஒரு உதிராது மசாலா. இதையும் அந்த மாதிரி பெசரி விட்டுக்குவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசரிக்குவோம். மசாலா ரெடி பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. மீனில் தடவிக்குவோம் மசாலா ஃபுல்லாக. எல்லா மீன்லேயும் தடவிடுவோம். எல்லா மீனுக்கும் மசாலா தடவிட்டேன். அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் வறுத்துக்குவோம். மீன் நல்லா ஊறிடுச்சு. எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. அரை மணி நேரம் குறைஞ்சது அரை மணி நேரமாக ஊற வச்சுக்குவோம். இப்போ வறுத்துக்குவோம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வறுத்துக்கிறேன். எல்லா மீனையும் எண்ணெயில் போட்டிருக்கேன். ஒரு சைடு நல்லா வேகட்டும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்குவோம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. மீனை எடுத்துக்கிறேன். எல்லா மீனையும் எடுத்துக்கிட்டேன். இன்னும் மீதம் இருக்கிற மீனையும் பொரிச்சு எடுத்துக்குவோம். எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். மத்தி மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மசாலா உதிராமல் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.